Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இது வரைக்கும் லக்ஷ்மி ஹோமுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ஜெயலக்ஷ்மியை ஆதரிச்சிட்ருக்கிற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் அன்பான உறவுகளுக்கும் என்னோட இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமமான கவிமணி பாடினதுக்கு ஏற்ப பெரிய தவம் பண்ணி தான் நம்ம பிறந்திருக்கோமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அப்படி தவமாக தவம் இருந்து பெற்ற பிள்ளைங்களுக்காகவும் வரமாக கிடைச்ச நம்மளோட கணவருக்காகவும் தன்னை உருக்கி இருளை வெளிச்சமாக்கும் மெழுகுவர்த்தி போல் நமக்குன்னு வாழாமல் ஃபேமிலிக்காகவே வாழ்வை அர்ப்பணித்து வாழும் ஒவ்வொரு பெண் தேவதைகளுக்கும் இந்த வீடியோவை சமர்ப்பணமாக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெண் என்பவள் யாருன்னு கேட்டால் அது வார்த்தையால் சொல்கிறதுக்கு பதிலாக அவங்க வாழ்கிற விதத்துலேயும் அவங்க வாழ்கிற வாழ்க்கை முறையிலையுமே தெரிஞ்சுக்கிடலாம் பெண் என்பவள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவள் இந்த சமுதாயத்திற்குன்னு. அதை வார்த்தையால் விவரிக்கிறதை விட எல்லாருமே உணர்வு பூர்வமாக உள்ளபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டாலே இந்த உலகத்தில் பெண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் அத்தனையுமே நிறுத்தப்படும். இது என்னோட நம்பிக்கை. இதை வார்த்தைகளால் ஒரு கவிதையாக விவரிக்கணும்னா, பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இவை அனைத்தும் சுகமான சுமை என சிரித்து கொண்டே வாழ்பவள் தான் பெண்ணுன்னு அழகாக சொல்லியிருக்காங்க. இப்படி கவிதையாக பெண்ணை வர்ணிக்கும் மோசில் கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் உண்மை நிலையும் இப்படியே இருந்துட்டால் ரொம்பவே சுகமாக இருக்கும். ஆனால் உண்மை நிலை அப்படி இருக்கிறதில்ல. பெண்ணுங்களுக்கும் சரி பெண் குழந்தைங்களுக்கும் சரி இந்த சமுதாயத்தில் இழைக்கப்படுற கொடுமைகளை வார்த்தைகளால் சொல்லிட முடியாது. சமீபத்தில் கூட பல விஷயங்கள் நம்ம கேள்விப்படும் போச்சில் நெஞ்சை உழுக்கிற மாதிரியே தான் இருக்குது. இப்படி மகளிர் தினம் அன்னைக்கு மட்டும் பெண்களை மதித்து அவங்களுக்காக எல்லாம் பண்ணுற சமுதாயம் எல்லா நாட்களுமே பெண்களை மதித்து நடந்துக்கிட்டால் எவ்வளவு நல்லாயிருக்கும். நினைக்கும் போச்சிலேயே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லா காலத்தையுமே எடுத்துக்கிட்டால் மாற்றம் ஒன்றே மாறாதது தான் நிலச்சிருக்கும். அந்த மாற்றம் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே இருந்தும் தொடங்கும் போச்சில் கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இந்த சமுதாயத்தில் நிலச்சி நிற்கும். அதனால் குடும்ப தலைவிகளான நாம் இந்த மகளிர் தின நன்னாளிலிருந்து தொடங்குற செய்கிற எல்லா செயல்களிலுமே நல்லதொரு மாற்றம் சமுதாயத்தில் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கிற மாதிரி பார்த்துப்போம். ஏன்னா இந்த உலகத்தில் பெண்ணுக்கு ஆண் மட்டுமே எதிரி இல்லை, பெண்ணுக்கு பெண்ணும் கூட தான் எதிரியாக இருக்கிறாங்க.
ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் மகளா, சகோதரியா, மனைவியா, தாயா அப்படி தான் பரிமாற்ற வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க. ஒவ்வொரு நிலைகளிலையும் நம்மளோட நிலையை வந்து கரெக்டாக புரிஞ்சிக்கிட்டு நம்ம அந்த சமுதாயத்துக்கு நம்மளால் நன்மை தரக்கூடிய செயல்களை செஞ்சாலே பாதி பிரச்சனை போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் மகளாக இருக்க மோச்சில் குடும்பத்தால் நேசிக்கப்படுறவளாகவும், சகோதரியாக இருக்க மோச்சில் சமமாக நடத்தப்படுறவளாகவும், மனைவி ஆகிறப்போ அங்கீகரிக்கப்படுறவளாகவும், அதே போல் தாயாக மாற மோச்சில் அவளுக்கான மரியாதை கிடைக்கிறதாகவும் இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே மாமியார் ஆகும்போது சக பெண்களையே உயர்ந்தவளாக நினைக்கிற அந்த மனப்பக்குவம் இருந்தாலே சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம காணலாம். எப்படி குயில் சத்தம் கேட்குற போதில் நம்ம குயிலை பார்க்க முடியறது இல்லையோ, அது போல தான் பெண்ணை பார்க்கும்போது அவளோட பெண்மையை யாரும் பார்க்கறதில்ல. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே.
காமிங்க. எங்கம்மா?
இந்த vlog ஒரு சுறுசுறுப்பான வீக் டே அன்னைக்கு எடுத்தது. இந்த vlogல உள்ளதை அப்படியே நான் பேசுகிறதுக்கு பதிலாக சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் என் மனசில் உள்ள சிலவற்றை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன வயசில் இருக்கும் போதுலேருந்தே என்னோட மனசில் ஒரு பாட்டு ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதில் அந்த வரி என்னென்னு உங்ககிட்ட சொல்கிறேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு அம்மாக்குள்ள அந்த கடமையை வந்து அவ்வளோ அழகாக அந்த பாடல் வரியில் சொல்லியிருப்பாங்க. இந்த சமுதாயத்தில் பாதிப்புக்குள்ளாகிற பெண் குழந்தைங்களை பெற்றெடுப்பதும் ஒரு தாய் தான், அந்த பாதிப்பு ஏற்படுத்துகிற ஆண் குழந்தையை பெற்றெடுப்பதும் ஒரு தாய் தான். அதனால தான் வீடியோட தொடக்கத்திலே நான் சொன்னேன், பெண்கள் வந்து ஒவ்வொரு நிலையிலையும் அவங்களோட கடமைகளையும் அவங்களோட நிலையை கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடத்திக்கிட்டாலே இந்த உலகத்தில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு. ஒரு தாயாக இருக்க மோச்சில் ஒரு மகளும் மகனும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சம உரிமை கொடுத்து பெண்ணை வந்து மதிக்க, அதாவது கூட பிறந்த சகோதரியை வந்து மதிக்க சொல்லி கொடுக்கணும் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு. அதே சமயத்தில் நம்ம மாமியார் ஆகும்போதில் நம்மளோட மருமகளை நாம் ஒரு பெண்ணாக மதித்தா மட்டும்தான் நம்ம பெற்ற பிள்ளைங்க வந்து அவங்கள நம்பி வந்தவங்கள அவங்க மதிப்புக்குரியதாக நடத்துவாங்க. நாம் ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டே பெண்ணை மதிக்கலைன்னா ஆண்கள் வந்து பெண்களை வந்து புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பெண்ணு தான் முதல்ல பெண்ணை ஒழுங்காக புரிஞ்சுக்கிடணும். நம்ம தான் ஒரு ஆணுக்கு பெண்ணோட பெண்மையையும் பெண்ணோட முக்கியத்துவத்தையும் புரிய வைக்கணும்னு நான் நம்புகிறேன். சில குடும்பத்தில் ஆண்கள் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு கூட ஒரு பெண்ணுக்கு பெண் சப்போர்ட் பண்ணுறது இல்லை. எல்லா குடும்பத்தையுமே சொல்லலை, நான் பார்த்த சில குடும்பங்களை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
மகாகவி பாரதியார் காலத்தில் வாழ்ந்த பெண்களோட நிலைமையை பார்க்கும் போச்சில் நம்மளோட நிலைமை எவ்வளவோ சுதந்திரமாக இருக்குது. இந்த சுதந்திரம் நம்மளோட குழந்தைங்களுக்கும் வருங்காலத்தில் கிடைக்கணும்னா நாம் இப்போ இந்த காலத்தில் நம்ம வளர்க்குற பிள்ளைங்களை கரெக்டாக வளர்த்தா மட்டும்தான் வருங்கால சமுதாயத்திற்கு நல்ல ஒரு சந்தோஷமான மகளிர் தினத்தை கொண்டாட முடியும். அதுக்கு குடும்ப தலைவிகளாக இருக்கிற நாம், அம்மாவாக இருக்கிற நாம், மாமியாராக இருக்கிற நாம் இன்னையிலிருந்தே உழைக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். இந்த மகளிர் தின கொண்டாட்டம் வெறும் கொண்டாட்டத்தோடு நின்றுடாமல் நம்மளோட பிள்ளைங்களுக்கும், அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தால் பெண்கிறவ யார், அவளோட முக்கியத்துவம் என்னன்னு சொல்லிட்டு அவளோட பெண்மையை பற்றின மகத்துவத்தை அவளுக்கு புரிய வைக்கலாம். ஆண் குழந்தையாக இருந்தால் அதே போல் பெண்ணை எப்படி நேசிக்கணும், அவங்கள எப்படி பாதுகாக்கணும், அவங்களோட உணர்வுகளுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு நம்ம சின்ன வயசுலேருந்தே பிள்ளைங்களோட மனசில் ஆழமாக பதிய வைக்கலாம். வருங்கால சமுதாயம் நம்மளோட ஒவ்வொருத்தரோட வீட்டுக்குள்ளே இருந்து தான் ஆரம்பிக்குது. அதனால் நம்ம கடமையை சரிவர செய்யலாம். என்னோட கருத்து பிடிச்சிருந்தா, உங்களுக்கு இந்த என்னோட வார்த்தைகளில் நம்பிக்கை இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இனிமேல் வீடியோக்குள்ளே கொஞ்சம் போகலாம். இந்த வீடியோ ஷூட் பண்ண நாள் இனம் புரியாத ஒரு சந்தோஷமான மனநிலையிலே இருந்தது. அன்னைக்கு காலையில் சூரியோதயத்தில் இருந்து தொடங்கின வேலைகள், செஞ்ச பூஜை, சமையல் பண்ண மோச்சில் கேட்ட குயில் சத்தம், அன்னைக்கு ஃபுல்லாகவுமே ஓரளவுக்கு நான் வேலையை முடிக்கிற வரைக்குமே குயில் சத்தம் கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த இனிமையான சத்தத்தை கேட்டுட்டு சமைக்கிற மனமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்னைக்கு இந்த vlog எடுத்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்படி இந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுலேயுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கிது. அப்படி கணவர் போட்டு கொடுத்த ஒரு சுவையான டீயோட சூரியோதயத்தில் கேட்குற குயில் சத்தத்தோட என்னோட நாள் ஸ்டார்ட் ஆச்சு. அன்னைக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் சிம்பிளாக ஒரு கார சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். அது மாதிரி ஸ்நாக்ஸுக்கு தர்பூசணி தான் கொடுத்துருந்தேன். பழங்கள் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஸ்நாக்ஸுக்கு எந்த கவலையுமே இல்லை. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டு அதனால் இனிமேல் தாராளமாக நம்ம பழங்கள்லாம் பிள்ளைங்களுக்கு வச்சு விடலாம். கண்டிப்பாக இந்த சமயத்தில் பழங்களும் பிள்ளைங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அப்போ தான் அடிக்கிற வெயிலுக்கு பிள்ளைங்களோட நீர்ச்சத்து குறையாமல் பாதுகாக்கலாம். பொதுவாகவே ஸ்கூலுக்கு நம்ம சமைக்கும் போச்சில் எந்த ஒரு பிளான் இல்லாமல் சமைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓரளவுக்கு கொஞ்சம் பிளான் பண்ணி அடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக அதை செஞ்சாலே 1 ஹவரில் நம்ம எல்லா சமையலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக வெளியே வந்துடலாம். அப்படி தான் அன்னைக்கு எனக்கு ரொம்பவே ஒரு பதற்றமும் இல்லாமல் ஒரு பரபரப்பு இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக அன்னைக்கு போயிருந்தது. அதனால தான் சொன்னேன் முதலே அந்த நாள் எனக்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. அந்த குயில் சத்தம் கேட்குறத, அந்த குயில் சத்தத்தை கேட்குறதுக்கு கூட ஒரு மனநிலை வேணும் தானே, அப்படி ஒரு மனநிலையில் தான் அன்னைக்கு எனக்கு நல்லா இருந்தது.
எல்லா நாட்களும் இப்படி பரபரப்பு இல்லாமல் போகணும்னு தான் ஆசை. ஆனால் பல நாட்கள் அப்படி ஏனோ போகிறது இல்லை. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்து திங்கட்கிழமை வர்றதுனால எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா டீப் க்ளீனிங் பண்ண கிச்சன், இட்லி மாவு இருக்கும், அப்படி எல்லாமே எனக்கு சாதகமாக இருக்கிறனால அன்றைக்கி ரொம்பவே ஆக்டிவாக ஒரு பரபரப்பு இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் ஸ்மூத்தாகவே போகும். எல்லா வீடியோவிலுமே சமையலை பற்றி ஏதாவது ஒரு டிப்ஸ் ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோவில் அப்படி ஷேர் பண்ணுற அளவுக்கு எதுவுமே தெரியாத டிஷ்ஷஸ் இல்லை. எல்லாருக்கும் ஓரளவுக்கு நார்மலாக பழகுனது தான். ஒரே ஒரே ஒரு டிப் மட்டும் தான் ஷேர் பண்ண தோணுது. இந்த லெமன் ரைஸ் செய்யும் போச்சில் நம்ம தாளிக்கிற இது எல்லாமே போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லெமன் ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு சாதம் போட்டு கிளறணும். அப்படி செஞ்சால் தான் லெமன் ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த லெமனோட முழு சத்துக்களும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். லெமனை போட்டு நம்ம கொதிக்க விட்டோம்னா லெமனில் வந்து அந்த கடுப்புத்தன்மை வந்துரும்னு சொல்லுவாங்க. அப்படி செய்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கடாய் நல்லா வெயிட்டாக இருக்கிறனால நல்லா ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணியுமே அது ஓரளவுக்கு கொதிச்சுக்கிட்டு அந்த பபுள்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது. நான் ஷேர் பண்ணுற சில டிப்ஸ் வந்து உங்களுக்கு பரிச்சயமாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்படி இருந்தும் நான் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரே ஒரே காரணம்தான், சமையலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்குறவங்க, கல்யாணம் ஆகி சமையல் தெரியாமல் வந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன டிப்பை வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பேசிக்கான அந்த சமையலை தான் சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாமே நம்மளுக்கு அனுபவம் மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பட்டு தெரிஞ்சிக்கிறது. இந்த டிப்ஸ் எல்லாம் நம்மளுக்கு முதலே தெரிஞ்சுக்கிட்டால் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சமையலில் தொடக்கத்துலேருந்தே கலக்கலாம். நானும் கல்யாணம் முடிஞ்சு வந்த நேரத்தில் நிறைய சொதப்பல்கள், அதனால் பட்ட அசிங்கங்கள் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. என் மாமியார் டிப்பை சொல்ல மாட்டாங்க, இது இப்படி செய்யணும் அப்படி செய்யணும். அதுக்கு பதிலாக இது கூடவா தெரியலை, இவ்வளோ நாள் வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுவாங்க. சமையலில் எனக்கு ஆசை ரொம்ப உண்டு. ஆனால் இந்த மாதிரி நுணுக்கங்கள்லாம் எனக்கு அப்போ தெரியாது. பேசிக்காக அம்மா செய்கிறத வச்சுட்டு இது தானே இவ்வளோ தானே சமையல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மமதையோடு தான் கல்யாணம் முடிஞ்சு நான் சமைக்க ஆரம்பித்தேன். ஆனால் உள்ளே இறங்கின பிறகு தான் எனக்கு அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க முடிஞ்சுது. இன்றைக்கி இந்த யூடியூப்புங்கிற பிளாட்ஃபார்ம் மூலியமாக உங்ககிட்ட சில டிப்ஸு ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். லெமன் ரைஸ் செய்யும் போச்சில் நம்ம லெமன் புழிஞ்சிருப்போம், அதை அப்படியே தூக்கி போடாமல் அதை ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் சேவ் பண்ணால் நம்ம விளக்கு தேய்க்கும் போச்சில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு கிண்ணத்தில் அதை திறந்தாப்புலையே லெமனை வச்சா ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ள கெட்ட வாடைகள்லாம் போயிடும். இந்த சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு வழியாக இப்படி காலையில் டிஃபனு லஞ்சு எல்லாம் கட்டி கொடுத்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கும் கணவரும் வேலைக்கு கிளம்பியாச்சு. வீடே வெறிச்சோடி இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு ஒரே துணை அப்படின்னா அந்த டிவி மட்டும்தான். பாட்டு போட்டுக்கிட்டு ஒரு 11 மணி வரைக்குமாவது நான் டிவியை ஓட வச்சுட்டு தான் என் வேலையை பார்க்குறது. ஏன்னா ஏதாவது ஒரு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், எனக்கு தனிமைங்கிற ஒரு இது இருக்காது. அதுக்காக அதை போட்டுகிட்டே மற்ற வேலைகள் எல்லாம் பார்ப்பேன். மொதல் வேலையாக கொஞ்சமாக ஒதுக்கி போட்டுட்டு கிச்சனில் சாப்பிட்ற வேலை தான். நம்மளுக்கு சாப்பாடு தானே முக்கியம், அதுதான் எனக்கும் முக்கியம். ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புது சக்தியோடு தான் அடுத்த வேலையை தொடங்குவேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனேலாம் கிச்சன் பக்கம்லாம் வர மாட்டேன். கொஞ்ச நேரம் என்னை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மொபைல் எடுத்து அப்போ தான் அந்த ஒய்டி ஸ்டுடியோவில் ஏதாவது கமெண்ட் வந்திருக்கா அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமாவது எப்படியாவது சோஃபாலேருந்து அப்படியே கொஞ்சம் உருண்டுட்டு தான் மற்ற கிச்சன் பக்கம் வருவேன். நான் வந்து மொபைலில், என்னோடய மொபைலில் தான் நான் இதை வந்து ஷூட் பண்ணுறதுனால நான் மொபைல் வச்சு பண்ணுற எதுவும் உங்களுக்கு காமிக்க முடியாது. இது வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 9:45 10 மணி அந்த நேரத்தில் தான் வந்து கிச்சன் எல்லாம் தொடச்சி கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இருக்கிற பாத்திரத்தை கொஞ்சம் தேய்ச்சி போட்டுட்டு போவேன். எனக்கு வீட்டில் இருக்கிறதுலே பிடிக்காத வேலை அப்படின்னு சொன்னால் அந்த பாத்திரம் தேய்க்கிற வேலை தான். ஏன்னோ எனக்கு இந்த தண்ணியில் நின்று செய்கிற வேலைகள்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் பிடிக்காது. எவ்வளோ தான் நல்ல மூடு இருந்தாலும் இந்த பாத்திரம் தேய்க்கிறதுல மட்டும் எனக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் நல்ல மூடு வராது. அன்னைக்கும் அப்படித்தான் கொஞ்சம் பாத்திரத்தை மீதி வச்சுட்டு கொஞ்சம் தேவையானதை மட்டும் தான் வாஷ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டு முடிச்ச பிறகு மற்றது எல்லாம் ஒதுக்கி போட்டு அந்த நேரத்தில் ஓரளவுக்கு எல்லாம் கழுவி வைப்பேன். எனக்கு என்னென்னா பாத்திரம் தேய்ச்சேன்னா நல்லா ஸ்வெட் ஆகும், அப்படியே போய் குளிக்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த இடப்பட்ட நேரத்தில் நான் அப்படி செஞ்சு அப்படி பண்ண முடியாதுங்கிறதுக்காக நான் அப்படியே அதை டிலே பண்ணிக்கிட்டே இருப்பேன். சில நாட்கள் எல்லாம் சேர்த்து போட்டு ஈவினிங்காக தேய்ச்சிட்டு அப்படியே போய் குளியல் போட்டுட்டு விளக்கேற்றுற நாட்களும் உண்டு. பெரியவங்க சொல்லுவாங்க தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்னு. இந்த பழக்கம் வந்து எனக்கு சின்ன வயசுலேயே உள்ளதான். நாங்கள் 4 பேர் எல்லாருமே ஒவ்வொரு வேலையும் ஷேர் பண்ணுவோம். பெரும்பாலும் இந்த பாத்திரம் தேய்க்கிறதுல நான் கொஞ்சம் கள்ளத்தனம் பண்ணுவேன். மற்றபடி வீடு பெருக்கிறது, சுத்தம் பண்ணுறது அதெல்லாம் நான் எடுத்துப்பேன். இந்த பாத்திரம் தேய்க்கிற வேலையை மட்டும் தங்கச்சிங்க கிட்ட எப்படியாவது தள்ளி விட்டுருவேன். அந்த பழக்கம் இன்னுமே இப்போ தள்ளி விடுறதுக்கு யாரும் இல்லை, நான் தான் செய்யணும். அதனால் கொஞ்சம் தாமதப்படுத்தி செய்கிறதுல எனக்கு ஏதோ ஒரு மன திருப்தி, அவ்வளோந்தான். ஓரளவுக்கு 10 மணிக்கு உள்ளாவே காலையில் வேலை எல்லாமே கிச்சனில் முடிஞ்சிரும். சமையல் பண்ணுறது காலையில் 8:30 மணிக்கெலாம் முடிச்சிருவோம். மற்ற இந்த க்ளீன் பண்ணுற வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன்னா அப்புறம் கிச்சன் பக்கம் போகிற வேலை இருக்காது. அதுக்கப்புறம் பெட்ரூமில் பெட்டெல்லாம் சரி பண்ணிவிட்டு அங்கே துணி ஏதாவது மடிக்க வேண்டியது இருந்தால் அந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு எங்கே போனாலும் எங்கெல்லாம் வானம் தெரியுதோ அங்கெல்லாம் ஒரு 5 நிமிஷமாவது இருந்து பார்த்தா எனக்கு அதில் ஒரு மன திருப்தி. அது ஏனோ வானத்துக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு. பெட்ரூமில் போனாலும் கொஞ்ச நேரம் அங்கே நின்று பார்ப்பேன். மாடிக்கு போனாலும் அங்கேயே நின்று அந்த வானத்தை பார்த்து தான் சோவாடுற குணம் எனக்கு அதில் தான் ரொம்ப இருக்கும். துணியெல்லாம் அன்றைக்கி கொஞ்சம் 2 ஷிஃப்ட், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கெல்லாம் போகிறனால அந்த துணி இந்த துணியெல்லாம் சேர்ந்து ஒரு 2 ஷிஃப்ட்டு துணி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அந்த வேலையும் முடிச்சாச்சு. இவ்வளோ நேரம் குடும்பத்துக்காக வீட்டுக்காக செஞ்ச வேலைகள் எல்லாம் ஓரளவுக்கு முடிச்சுட்டு இனிமேல் எனக்கான நேரம், எனக்கு பிடிச்சது, எனக்கான டைமு, எனக்கு வீடியோ பார்க்குறது, இது எல்லாமே இந்த டைமில் நான் இருந்து பார்க்குறது. நான் சேனல் தொடங்கின புதுசில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, மணி பிளான்ட் வந்து எப்படி நான் அந்த கிச்சனில் ஜன்னலெல்லாம் தொங்க விட்டுருக்கேன்னு. எனக்கு கொஞ்ச காலம் அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணி மறந்தே போச்சு. அன்றைக்கி ஏனோ திடீர்னு ஞாபகம் வந்தது. அதனால தான் இந்த வீடியோவில் அதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பெரும்பாலுமே இந்த மணி பிளான்ட்டை வீட்டுக்குள்ளே வச்சு அலங்கரிக்கிறதுக்கு எந்த பொருளுமே வெளியிலேருந்து வாங்கலை. எல்லாம் வீட்டில் உள்ள யூஸ் அண்ட் த்ரோ எல்லாம் இருக்கும் தானே, அந்த மாதிரி தான் நான் வீட்டை வந்து அலங்கரிச்சிக்கிறது. ஏன்னா நம்மளுக்கு இது ரெண்டல் ஹவுஸ் தான், போகிற வர இடங்கள் எல்லாமே நம்ம தூக்கிக்கிட்டு அலைய முடியாது ஒன்று. இன்னொன்று, போகிற வர இடங்கள் எல்லாமே நம்மளுக்கு நம்ம நினச்ச மாதிரியே அமையுங்கிறதும் கிடையாது. அதனால் ஒவ்வொரு வீட்டுக்கு ஏற்றாப்புல நம்மளே நாம் சேஞ்ச் பண்ணிக்கணும். சொந்த வீடுனா அப்படி கிடையாது, நம்மளுக்கு பெர்மனெண்ட்டாக எங்கெங்கே வைக்கணுங்கிறது தெரியும். அதனால் அந்த ஆசைகளை நான் குறைச்சிட்டு ஓரளவுக்கு இப்போதைக்கு நான் எதுவுமே இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி வாங்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் எப்படி வீட்டை அலங்கரிக்க முடியும் அந்த இதை மட்டும் தான் நான் பண்ணியிருக்கேன். பெரும்பாலும் என்னோடய வீட்டில் மணி பிளான்ட் இருக்கிறது எல்லாமே சர்ஃப் எக்ஸல் லிக்யூடு வர்ற அந்த பாட்டிலில் தான் நான் மேலே உள்ளதை கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கிச்சனில் உள்ள 2 ஜன்னலை தொங்க விட்டுருக்கிறதுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்க்கலை, அதில் வந்து மண் போட்டே வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி டேகு இருக்கும். இது வந்து நீங்கள் கடையில் கேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும், கொஞ்சம் சீப்பான ரேட்டு தான். இந்த டேக்கில் தான் நான் கட்டி தொங்க விட்டுருக்கேன். இதுக்குன்னு நம்ம எஸ்கோக்கி வாங்கணும், இல்லை நிறைய ஹூக்கெலாம் இப்போ விற்கிறாங்க அமேசானில், அந்த மாதிரிலாம் வாங்கணும் இல்லை. இந்த சின்ன டேகு வச்சே நம்ம பால்கனியில் ஜன்னலில் எங்கெல்லாம் தொங்க விடணுமோ நம்ம ஒரு 2 ஓட்டை மட்டும் அடுப்பில் ஹீட் பண்ணி நம்ம போட்டுட்டோன்னா போதும், சிம்பிளாக வேலை முடிஞ்சிரும். வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக எதனாலும் வாங்கலாம், வாங்க முடியாது ஆனால் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு சின்ன ஐடியா, அவ்வளோதான். இப்படி எல்லா வேலைகளையும் முடித்து ஓரளவுக்கு ரசிக்கிறது வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே மணி 11:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. 9 மணிக்கு சாப்பிட்ட பிறகு நம்மளுக்கு கொஞ்சம் 11 மணிக்கெலாம் 11:30க்கெலாம் ஏதாவது எடுக்கணும்னு தோணும் தானே. இப்போ வந்து நம்மளுக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நாம் நம்ம உடம்ப நல்லா பாதுகாத்துக்கிட்டால் தான் நம்ம பிள்ளைங்களை ஆரோக்கியமாக வளர்க்க முடியும். இப்போ எக்ஸாம் டைம் வேறு, பிள்ளைங்களுக்கும் நல்லா சத்துள்ள ஆகாரத்தை கொடுக்கணும். பிள்ளைங்களுக்கு நல்ல நீர் சத்துள்ள பொருட்களாக கொடுத்த பாருங்கள். அதே சமயத்தில் நம்மளும் நம்ம உடம்ப கொஞ்சம் கேர் பண்ணிக்கணும். நான் இந்த டைமில் பெரும்பாலும் முன்னாடியெல்லாம் காஃபி டீ அந்த மாதிரி ஏதாவது எடுத்துப்பேன். ஆனால் இப்போது தர்பூசணி சீசன்னால் அதை ஓரளவுக்கு எடுத்துக்கிறது. எவ்வளோ தான் நம்ம பழம் அப்படியே சாப்பிட்டாலும் இந்த குழந்தைங்களுக்கு ஜூஸ் குடிக்கிறதுல ஒரு தனி சுகம். அப்படி இந்த தர்பூசணியில் ஜூஸ் போட மோச்சில் ஒயிட் சுகர் சேர்க்கவே சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா தேன் கூட கலந்துக்கலாம். நான் இன்றைக்கி தேன் தான் கலந்துருக்கேன். பெரும்பாலும் நான் வந்து இப்படி தான் எங்கள் வீட்டில் தர்பூசணி ஜூஸ் போட்டு கொடுக்குறது. அன்றைக்கி எனக்குமே நான் கொஞ்சமாக தேன் ஊற்றிட்டேன், பிள்ளைங்களுக்காக இருந்தால் கூட கொஞ்சமாக ஊற்றுறது. அதே மாதிரி பெப்பரும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்தனா சளி பிடிக்காது. சில பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி குளிர்ச்சியான ஐட்டங்கள் வந்து டக்குன்னு சேர்ந்துக்காது உடம்புக்கு. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி மிளகு போடும் போதுல எந்த பிரச்சனையும் தொந்தரவும் கொடுக்காது. இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட. இப்படி நான் போட்ட ஒரு சுவையான தர்பூசணி பழ ஜூஸோட அன்னைக்கு காலையில் ரொட்டீனை முடிச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த எல்லா நல்லுள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கூடிய சீக்கிரம் இது போல் ஒரு விலாகில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஷார்ட்ஸில் இணைந்திருக்கலாம்.